Hi friends, welcome to Suriya Lakshmi Collection. நீங்கள் வந்து என்னோடய பேஜை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா புது புது கலெக்ஷனாக கொண்டு வந்துட்டுருக்கேன். ஹோம்மேடாக இருக்கும், ஜுவல்லரி செக்ஷனாக இருக்கும், ஐம்பொன் ஜுவல்லரி, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, அப்புறம் சாரீஸ், குர்த்திஸ், ஸோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் நான் கொண்டு வரேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ப்ளீஸ் ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு, நீங்கள் கொஞ்சம் என்னோடய பேஜை, என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ், இந்த சீலிங் மிஷின் சொல்லுவோம். சீலிங் மிஷின்னா நீங்கள் வந்து ஒரு பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறீங்க, அந்த ஓப்பன் பண்ணுற பாக்கெட்டை வந்து மறுபடியும் அப்படியே மூடி வைக்கிறதோ இல்லை ஏதோ இருந்தால் அதுக்கு பூச்சி கீச்சி எதுனா போகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது வந்து சா சார்ஜபிள் பேட்ரி, பேட்ரி வந்து சா பேட்ரி கிடையாது, இது வந்து சார்ஜபிள் பேட், சார்ஜ் போட்டுக்கலாம். சீலிங் மிஷின் இந்த இந்த பட்டன் அமுத்துனிங்கன்னா அப்படியே சீல் ஆகிக்கும். பார்த்திங்கன்னா இது சூப்பராக இருக்கும். மேலே தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் WhatsApp நம்பருக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு புக்கிங் போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து நீங்கள் தோசைலாம் ஊற்றும்போது இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. சும்மா நம்ம தோசைக்கல் எடுத்து ஊற்றுவோம் இல்லையா, அப்படி இல்லாமல் நம்ம ஆயில் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே பாருங்கள், இதில் வந்து அப்படியே ஸ்ப்ரே, இதை அமுக்குனோம்னா நல்லா ஸ்ப்ரே ஆகிக்கும், நல்லாயிருக்கும். அப்படியே ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகும் உங்களுக்கு ஆயில். அந்த மாதிரி ஆயில் can இது நல்லாயிருக்கும். நீங்கள் வான் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு வந்து எண்ணெய்லாம் ஒழுகாது. ஏன்னா இதுக்குள்ளேயே அப்படியே உள்ள அந்த இது போயிடும். அதனால் நீட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிஸ்ஸர், இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பிளேடு இருக்குது இந்த சிஸ்ஸரு. நீங்கள் காய்கறி, கீரை, கீரைலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுறதுக்கு வெஜிடபிள் கட் பண்ணலாம், காய் கட் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அஞ்சு லேயர் கொடுத்துருக்காங்க, அஞ்சு பிளேடு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக கீரைலாம் சீக்கிரமாக கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக இதிலெல்லாம் இருந்துச்சுன்னா இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த இது மாதிரி ப்ரெஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற நம்பருக்கு WhatsAppல் புக்கிங் போட்டுக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு WhatsAppல் கேளுங்க.